Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனின் முன்னாள் உதவியாளரிடம் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மீது லோக் ஆயுக்தா தொடர்பாக புகார் அளித்த முன்னாள் உதவியாளரிடம் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், முழு விவரங்கள் என்ன? அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மீது லோக் ஆயுக்தா தொடர்பாக புகார் அளித்த முன்னாள் உதவியாளரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது குறித்து முழு விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். நாகேந்திரன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய முன்னாள் உதவியாளரிடம் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறையின் அந்த அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை முன்னாள் உதவியாளர், இவர் கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனிடம் அவர் உதவியாளராக பணியாற்றி வருகின்றார். மதுரை பேச்சியம்மன் படித்துறை பகுதியைச் சேர்ந்த ஜெய் பாலாஜி மற்றும் அவரது மனைவி கலாவதி ஆகிய இருவரிடம் மதுரை மாநகர் மத்திய குற்றப்பிரிவு அந்த அலுவலகத்தில் அழைத்து வரப்பட்டு மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில் வந்து தனித்தனியாக இருவரிடமும் அந்த விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். இதனால் அந்த பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த முன்னாள் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனின் முன்னாள் உதவியாளராக இருக்கக்கூடிய ஜெய் பாலாஜி லோக் ஆயுக்தாவில் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட அந்த புகார் தொடர்பாக அந்த வழக்கு விசாரணை என்பது நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் அமைச்சர் எதிராக வந்து புகார் கொடுத்தது தொடர்பாக அவர் அந்த புகார் கொடுத்ததின் அடிப்படையில் அந்த உதவியாளரிடம் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஒரு சொத்து வாங்கியதில் தொடர்பாக அந்த மதுரையைச் சேர்ந்த சீதாராமன் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கடந்த 2025 அக்டோபர் மாதம் பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கின் அடிப்படையில் தற்போது அந்த விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்பட்டு வருகின்றது. கடந்த 5 மாதங்களுக்கு மேலாக அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது தொடர்பாக எந்த விசாரணையும் மதுரை மத்திய அந்த குற்றப்பிரிவு காவல்துறையினர் மேற்கொள்ளாத நிலையில் திடீரென அமைச்சருக்கு எதிராக அந்த புகார் எழுந்ததன் காரணமாக உடனடியாக வேறு பழைய புகார்களில் வந்து அவரிடம் காவல்துறையினர் வந்து இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருவதாக கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று காலை வந்து அந்த வாக்கிங் சென்ற போது அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்ட போது அந்த அமைச்சரின் முன்னாள் உதவியாளராக இருக்கக்கூடிய ஜெய் பாலாஜி மற்றும் அவரது மனைவி கலாவதி ஆகிய இருவரையும் மதுரை மத்திய குற்ற அந்த குற்றப்பிரிவு காவல்துறையின் உதவி ஆணையராக இருக்கக்கூடிய வினோதினி தலைமையில் தற்போது அந்த காவல்துறையினர் விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகின்றனர். காலை முதல் சுமார் 3 மணி நேரங்களுக்கு மேலாக இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகின்றது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.